கண்ணாடி வீட்டில் நிகழ்ந்த அந்த காதல் இரவுக்கு பிறகு கார்த்திக் மற்றும் லாவண்யாவின் காதல் ஆழமான பிணைப்பால் நிரம்பியிருந்தது. அவர்கள் இருவரும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி பேசத் தொடங்கியிருந்தனர். அலுவலகத்தின் ரகசிய குறியீடுகள் மூலம் காதலை பரிமாற்றிக் கொண்டாலும் அவர்களின் மனம் எப்போதும் அடுத்த சந்திப்புக்காக ஏங்கியது. மறுநாள் காலை அலுவலகம் பரபரப்பாக இருந்தது. லாவண்யா தனது மேஜையில் கார்த்திக் அனுப்பிய காதல் செய்தியை படித்து சிரித்து கொண்டிருந்தாள். அப்போது அலுவலகத்தின் தலைமை அதிகாரி பிரியா ஒரு புன்னகையுடன் உள்ளே நுழைந்தாள். பிரியா மிகவும் கனிவானவர், ஆனால் தொழில் ரீதியாக தைரியமானவர். பிரியா லாவண்யாவின் அருகில் வந்தாள். லாவண்யா, உங்கள் வேலை மிகவும் நன்றாக இருக்கிறது. என்னுடன் வாருங்கள், ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னாள். லாவண்யா பிரியாவை பின்தொடர்ந்து கார்த்திக்கின் அறைக்கு சென்றாள். லாவண்யா கார்த்திக்கை கண்டதும் ஒரு மெல்லிய சிரிப்புடன் இருந்தாள். ஆனால் கார்த்திக்கின் முகத்தில் பதற்றம் நிறைந்திருந்தது. அவள் அறையின் உள்ளே நுழைந்த போது கார்த்திக்கின் பக்கத்தில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவள் மிகவும் அழகாகவும் ஆளுமை நிறைந்தவளாகவும் இருந்தாள். லாவண்யாவை பார்த்ததும் அந்த பெண் ஒரு சிறிய புன்னகை செய்தாள். பிரியா லாவண்யாவை அறிமுகப்படுத்தி, லாவண்யா, இவங்க அர்ச்சனா, நம்ம கார்த்திக் சாரின் வருங்கால மனைவி. 6 மாதங்களுக்கு முன்புதான் இவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது. இவர்தான் நம் நிறுவனத்தின் புதிய தலைமை HR அதிகாரி என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் லாவண்யாவின் இதயத்தில் ஒரு பேரிடியாக விழுந்தது. கார்த்திக்கு ஏற்கனவே நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டதா? அவனது வருங்கால மனைவி இவளா? மேலும் இவள்தான் இனி அவர்களின் தலைமை HR அதிகாரி. லாவண்யாவின் முகம் மாறியது. அவள் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். கார்த்திக் லாவண்யாவை பரிதாபத்துடன் பார்த்தான். அவனது கண்களில் தயவு செய்து அமைதியாக இரு என்று மன்றாடும் ஒரு கெஞ்சல் இருந்தது. அர்ச்சனா கனிவான குரலில், உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி லாவண்யா. நான் உங்கள் வேலைகளை பற்றி பிரியாவிடம் கேள்விப்பட்டேன். நீங்கள் மிகவும் திறமையானவர் என்று நினைக்கிறேன். விரைவில் நாம் இணைந்து வேலை செய்வோம் என்று சொன்னாள். லாவண்யாவால் பேச முடியவில்லை. அவள் தன் உணர்வுகளை அடக்க தனது உதட்டை கடித்து கொண்டாள். லாவண்யா மெல்ல சமாளித்து கொண்டு ஒரு தொழில்முறை புன்னகையுடன், உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி அர்ச்சனா மேடம், வாழ்த்துக்கள் உங்கள் நிச்சயதார்த்தத்திற்கு என்று சொன்னாள். கார்த்திக் நிலைமையை சமாளிக்க முயற்சி செய்தான். ஆம், லாவண்யா மிகவும் திறமையானவர். சரி பிரியா, நாம் இப்போது திட்டங்களை பற்றி பேசலாம் என்று சொன்னான். லாவண்யா மீண்டும் தனது மேஜைக்கு வந்தபோது அவளது உலகமே கவிழ்ந்தது போல் உணர்ந்தாள். அவள் மேஜையின் கீழ் இருந்த தன் கைகளை இறுக்கிக் கொண்டாள். அவளது கண்கள் கலங்கின. கார்த்திக் தனக்கு நிச்சயதார்த்தமான விஷயத்தை ஏன் சொல்லவில்லை?
அவனது காதல் உண்மையாக இருந்தால் ஏன் இந்த ரகசியம்? அவள் உடனடியாக கார்த்திக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினாள். கார்த்திக், எனக்கு ஒரு நிமிடம் பேச வேண்டும். இப்போதே. ஏன் என்னிடம் இந்த உண்மையை கூறவில்லை? சில நிமிடங்களில் அவளது மெசேஜுக்கு கார்த்திக்கிடமிருந்து ஒரு ஃபைல் வந்தது. ஃபைலுடன் ஒரு சிறிய தாள் இருந்தது. அதுதான் அவனது பதில். லாவண்யா, தயவு செய்து பொறுமையாக இரு. இன்று இரவு அதே இடத்தில் சந்திப்போம். நான் உனக்கு எல்லாவற்றையும் விளக்குகிறேன். உனக்காக நான் மட்டும் இருக்கிறேன். தயவு செய்து என் மீது நம்பிக்கை வை என்று இருந்தது. லாவண்யா அந்த குறிப்பை படித்தாள். அவளுக்கு கோபம் வந்தது. அதே சமயம் அவனது கண்களில் தான் கண்ட ஆழமான அன்பை மறக்க முடியவில்லை. அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். இன்று மாலை கார்த்திக்கின் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அன்று மாலை பூங்காவில் நடந்த ரகசிய சந்திப்பிற்காக லாவண்யா காத்திருந்தாள். கார்த்திக் பதற்றத்துடன் அங்கே வந்தான். அவன் லாவண்யாவை பார்த்தபோது அவளது கண்களில் இருந்த கேள்விக்குறிகளை அவனால் உணர முடிந்தது. கார்த்திக் அருகில் வந்து கைகளை பற்ற முயன்றான். லாவண்யா, நான் பேச வேண்டும். நான் கேட்கிறேன் கார்த்திக், சொல்லு. ஏன் என்னிடம் இந்த உண்மையை கூறவில்லை? நீங்கள் நிச்சயதார்த்தமானவர் என்பதை ஏன் மறைத்தீர்கள்? நீங்கள் என் காதலுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டாள். விளையாடவில்லை லாவண்யா, தயவு செய்து என் மீது நம்பிக்கை வை. என் காதலுக்கு எந்த ரகசியமும் இருக்கக்கூடாது என்று நினைத்தேன். இது ஒரு கட்டாய நிச்சயதார்த்தம். அர்ச்சனா அவள் என் மாமா பெண். என் குடும்பத்தில் மிகவும் நெருக்கமான உறவு. நாங்கள் இருவரும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்தோம், ஒன்றாக பழகினோம். என் பெற்றோர் என் விருப்பம் கேட்காமல் குடும்ப பாரம்பரியம் மற்றும் தொழில் ரீதியான பிணைப்புக்காக 6 மாதங்களுக்கு முன்பு இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தி வைத்து விட்டார்கள். லாவண்யா ஆச்சரியத்துடனும் கோபத்துடனும், உங்கள் விருப்பம் இல்லாமல் எப்படி ஒரு நிச்சயதார்த்தத்தை நடத்த முடியும் கார்த்திக்? நீங்கள் ஏன் எதிர்க்கவில்லை? எதிர்த்தேன் லாவண்யா, பலமுறை மறுத்தேன். ஆனால் என் தாயின் உணர்ச்சி பூர்வமான அழுத்தம், என் அப்பாவின் தொழில் பிணைப்பு என்னால் மீறி சொல்ல முடியவில்லை. ஆனால் நான் உனக்கு உறுதியளிக்கிறேன் லாவண்யா, எனக்கு அவளை திருமணம் செய்து கொள்வதில் துளியும் விருப்பமில்லை. நான் உன்னிடம் காதலை சொன்னபோதே என் மனதில் நான் ஒரு முடிவு எடுத்துவிட்டேன். நான் என் வாழ்க்கையில் திருமணம் செய்தால் அது உன்னை மட்டும்தான். குடும்பத்தை எப்படி சமாளிப்பது என்று எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. நீதான் என் காதல், என் மனைவி. இந்த உறவால் நீ கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்தேன். அவனது வார்த்தைகளை கேட்ட லாவண்யா மௌனமாக நின்றாள். கார்த்திக்கின் கண்களில் இருந்த உண்மை அவளுக்கு புரிந்தது. அவனது காதலின் ஆழம் அவனது வார்த்தைகளில் வெளிப்பட்டது. நீங்கள் இருவரும் சிறு வயதிலிருந்தே நண்பர்களா? இப்போது இருவரும் ஒரே அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்களா?
ஆமாம் லாவண்யா, நாங்கள் நண்பர்களாக தான் இருக்கிறோம். நாங்கள் இருவரும் தொழில் ரீதியாக திறமையானவர்கள். அவள் தலைமை HR அதிகாரியாக இங்கே வந்திருப்பது கூட சில நாட்கள்தான். தயவு செய்து புரிந்து கொள் லாவண்யா. நாங்கள் இருவரும் சேர்ந்து வளர்ந்தோம், ஒன்றாக வேலை செய்கிறோம். அதை தாண்டி எங்களுக்குள் எந்த உணர்வும் இல்லை. கார்த்திக் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். தயவு செய்து என்னை நம்பு. உன்னை நான் நேசிக்கும் அளவுக்கு வேற யாரையும் நேசிக்கவில்லை. என் வாழ்க்கையில் நீ மட்டுமே என் காதல். நான் உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த தடையை நாம் இருவரும் இணைந்து கடப்போம் என்று சொன்னான். சரி கார்த்திக், நான் உங்களை நம்புகிறேன். ஆனால் இந்த ரகசியம் நம் காதலை மிகவும் வேதனைப்படுத்தும். மேலும் அவள் உங்கள் அருகில் இருப்பது எனக்கு பொறாமையாக இருக்கிறது என்று சொன்னாள். அடுத்த சில நாட்களில் அலுவலக சூழல் லாவண்யாவுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அர்ச்சனா தலைமை HR அதிகாரி என்பதால் அவளுக்கு கார்த்திக்கின் அறையில் அடிக்கடி வேலை இருந்தது. அர்ச்சனா மிகவும் தொழில் ரீதியாகவும் அமைதியானவராகவும் இருந்தாலும் லாவண்யாவின் கண்களுக்கு அர்ச்சனா கார்த்திக்கின் வருங்கால மனைவியாக மட்டுமே தெரிந்தாள். லாவண்யா தனது மேஜையில் வேலை செய்யும் போது அர்ச்சனா சர்வசாதாரணமாக கார்த்திக்கின் அறைக்கு செல்வதும் சில மணி நேரம் அங்கே இருப்பதும் லாவண்யாவின் மனதில் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியது. லாவண்யா கார்த்திக்கை காண அவனது அறையை நோக்கி செல்லும் போதெல்லாம் அர்ச்சனா கார்த்திக்கின் அருகில் அமர்ந்திருப்பதை கண்டால் அவளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் ஏன் எப்போதும் கார்த்திக் சாருடன் பேசிக்கொண்டே இருக்கிறாள்? இது வெறும் வேலைதானா? இல்லை, அவள் அவரது மாமா பெண், நிச்சயதார்த்தமானவள் என்பதாலேயா? எனக்கு பயமாக இருக்கிறது. இந்த நெருக்கத்தை நான் எப்படி கார்த்திக் சமாளிக்கப் போகிறேன் என்று நினைத்து கொண்டாள். ஒரு நாள் கார்த்திக் அவசரமாக ஒரு ஃபைலுக்காக லாவண்யாவை தன் அறைக்கு அழைத்தான். அர்ச்சனா அங்கே இருந்தாள். லாவண்யா உள்ளே நுழைந்த போது கார்த்திக்கின் கண்கள் அவளிடம் ஒரு ரகசிய குறியீடை பரிமாறின. நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன் என்று. ஆனால் அர்ச்சனா லாவண்யாவிடம் ஒரு தொழில்முறை கேள்வியை கேட்டாள். லாவண்யா அதற்கு பதிலளித்தாள். கார்த்திக் லாவண்யாவிடமிருந்து ஃபைலை வாங்கி மெதுவாக அவளது கைகளை தொட்டான். அது ஒரு வினாடி மட்டுமே நீடித்தது. இது அவர்களின் காதல் ரகசிய குறியீடு. அந்த ஒரு தொடுதல் லாவண்யாவின் மனதை சமாதானப்படுத்தியது. அர்ச்சனாவின் வருகை லாவண்யாவிற்கு பெரும் பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுத்தது. ஆனால் கார்த்திக்கின் உறுதியான காதல் அந்த வலியை சகித்து கொள்ள அவளுக்கு பலத்தை கொடுத்தது. அவர்களின் காதல் இனிமேல் நெருப்பு தீயில் நடக்க வேண்டிய ஒரு பெரும் சவாலை சந்திக்க தயாராக இருந்தது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி.